வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் பற்றி பார்க்கலாம். குரு தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாளான இன்று வியாழக்கிழமை பக்தர்கள் கூட்டம் வழக்கம்போல் அதிகமாக இருக்கும். முதல் முறையாக சுவாமியை தரிசனம் செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமையில் தரிசனம் செய்யலாம். இதனால் பல நன்மைகள் உண்டாகும். அதனால் பக்தர்கள் கூட்டம் திருச்செந்தூரில் அதிகமாக குவிந்திருக்கும். மக்களை, நான் வீடியோ எடுக்க சில டைம் வந்து 6 மணிலேருந்து 6:45 இருக்கும். நேற்று கட்டண தரிசனம் வெறிச்சோடாக இருந்தது. தற்போது கட்டண தரிசனம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் நிறைந்துள்ளது. அதனால் தரிசனம் செய்வதற்கு 2 மணி நேரம் காத்திருந்தான் தரிசனம் செய்ய முடியும். அதுபோல் பொது தரிசனத்தில் பக்தர்கள் 3 மணி நேரம் காத்திருந்தான் தரிசனம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கூட்டம் ஈவினிங்கில் குறையும். சுற்றுப்பகுதியில் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். நாளை அப்படி நாளை வெள்ளிக்கிழமை வழக்கம்போல் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக கூடும். அதனால் வெளியூர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதாக இருந்தால் பிளான் பண்ணி வாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.